சார் அனைவருக்கும் வணக்கம். நான் சடையன் பேசுகிறேன். சேலம் மாவட்டம் தலைவாசலேருந்து பேசுகிறேங்க. இந்த ALP ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து ALP Sampath Subramanian சொல்லிட்டு ஒருத்தர் சார் வந்து இருந்தார். அவர் சில பரிகாரங்கள் சொன்னார். அந்த பரிகாரங்கள் வந்து எப்படின்னா என்னென்னா, கடன் குறையிறதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து ஒரு மாதத்துக்குள்ளாவே நான் ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொன்னாரோ அதை விட ஒரு 200% வந்து கரெக்டாக கடன் குறைஞ்சிருச்சு. திடீர்னு குறைஞ்சிருச்சு. ஏன்னா எனக்கு சோர்ஸ் சைடில் என்ன பண்ணுறது, கடன் குறையிறதுக்கு வழியே இல்லையே அப்படின்னும் போது அவர் செஞ்ச பரிகாரத்தை ஃபாலோ பண்ணும்போது திடீர்னு கடன் குறைஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஏஎல்பினா என்ன அது, நான் என்ன நினச்சிட்டேன், ஏஎல்பினா அவரோட இன்சியல் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்க்கும்போது ஏஎல்பின்றது அட்சய லக்ன பத்ததி அப்படின்றது. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வீடியோ போயிட்டு உள்ளே போயிட்டு பார்க்கும்போது நம்ம சாரோட ஐயா ஃபவுண்டர் இருக்கார் இல்லைங்களா, pothuvudaimoorrthy sir ஐயா இருக்கார் இல்லைங்களா, அவரோட வீடியோ பார்க்கும்போது, அப்புறம் மற்ற உங்களோட வீடியோலாம் போய் பார்க்கும்போது அதுக்கப்புறம் அதில் இன்ஸ்பயர் ஆகி அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு அந்த ALP வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் போனேன். இப்போ இன்றைக்கி அட்வான்ஸ் கிளாஸு, பேசிக் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. இன்றைக்கி என்னோடய பலன் வந்து எப்படி பார்க்குறேன், அதாவது நான் வந்து இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து யூசர் கைடு மாதிரி நமக்கு ஒரு ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்காங்க, நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குகிறோம், அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி நம்ம வந்து கடவுள் நம்மளை படைச்சிட்டாரு, அதை நம்ம எப்படி கரெக்டான டைமில் கரெக்டான வழியில் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகம். அதுவும் இந்த ஏஎல்பின்றது உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குது. இது மூலிமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ALP வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டில் கட்டுப்பாடற்ற சுதந்திரம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தேன். இப்போ ஏஎல்பியில் வந்ததுக்கப்புறம் கட்டுப்பாடோட உள்ள சுதந்திரம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கேன். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ALP அப்படின்றது ஒரு நம்மளை வந்து ஒரு எப்படி நம்ம டிரைவ் பண்ணும்போது ஒரு காருக்கு வந்து ஆக்சிலேட்டர், பிரேக்கு, கிளச்சு இருக்கிற மாதிரி எங்கெங்கே கிளச்சு பிரேக் யூஸ் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ALP தெரிஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னாக்க, படித்து வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி மேடு பள்ளம் பார்த்து கரெக்டாக ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை வந்து கரெக்டான டைமுக்கு ஒரு எப்போ எந்த டைமில் எப்படி நமக்கு நம்ம டைம் எப்படி இருக்குன்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போய்க்கலாம் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. எல்லோரும் ALP நல்லா படிங்க, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. நான் ALP வரத்துக்கு முன்னாடி அதான் சொன்னேன் இல்லைங்களா, ALP வரத்துக்கு முன்னாடி கட்டுப்பாடற்ற சுதந்திரம் மாதிரி இருந்தேன். இப்போது கட்டுப்பாடான சுதந்திரம் மாதிரி இருக்கேன். ALP வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு இது வந்து என்னுடைய ஒரு மாற்றம் வருது. அதாவது கல்ச்சர்டு மைண்ட் அப்படின்னு சொல்கிறது. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், யார்ட்டையும் கோவப்படுறதில்ல, நான்வெஜ்ஜை விட்டேன். இனிமேல்ட்டு அறவே நான்வெஜ்ஜு சாப்பிட்றதே இல்லை, லைஃப்பில் நான்வெஜ் சாப்பிட்றதே இல்லை.
ஒரு ஒரு நல்ல குணங்கள், அதாவது கெட்ட குணங்கள் கொஞ்சம் போய் நல்ல குணங்கள்லாம் கொஞ்சம் நிறைய வந்திருக்கு. நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, ஒரு பொறுமை இருக்குது, யார்ட்டையும் கோவப்படுறதில்ல. ரெண்டாவது நம்ம வந்து அப்பா அம்மாவுக்கு நம்ம மூலிமா கர்மா வந்து நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வருன்றதுனால யாருக்கும் நம்ம வந்து எந்த கெடுதலும் செய்யாமல் நம்ம என்ன இருக்கணும், நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றது கரெக்டாக இருந்து போயிட்டுருக்கோம். எல்லோரும் ALP படிங்க. அவங்க வாழ்க்கையை கரெக்டாக கூகுள் மேப்பில் எப்படி நம்ம வந்து கரெக்டாக வழிமா கேட்டு போகிறோமோ அந்த மாதிரி ALP படிச்சோம்னா அது மாதிரி வழியை கரெக்டாக பாதையை அமைச்சு கொண்டுட்டு போகலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ALP நல்லா படிங்க. உண்மையிலே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்து ஒரு வெளிச்சம் வரும். உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படின்ட்டு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.